ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். கௌரி கிஷன் யாருன்றது உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். தொண்ணூத்தாறு அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக தான் நம்ம எல்லாருக்குமே அறிமுகமானாங்க. குட்டி த்ரிஷாவை நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு தமிழ்ல நிறைய பட வாய்ப்பு வரும்னு எதிர்பார்த்தோம். அதான் கிடையாது. அதுக்கு பதிலாக இவங்களுக்கு தெலுங்குல ஏகப்பட்ட பட வாய்ப்பு வந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்பப்போ மலையாளத்தை கூட நிறைய பட வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு இருபத்தொரு வயசு தாங்க ஆகுது. ஆனா இப்பவே வந்துட்டு கவர்ச்சியில உச்ச நடிகைகளே வந்துட்டு ஓரங்கட்டுற அளவுக்கு இருக்காங்க. அப்பப்போ வந்துட்டு எங்கேயாவது வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்று அங்க தான் டூ பீஸ்ல குளிக்கிற நீச்சல் வீடியோக்களையும் புகைப்படங்களையும் சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதன் மூலமா இவங்களுக்கு பட வாய்ப்புகளும் வந்துட்டு ரொம்ப ஹாட்டாக தான் இருக்கு. எப்படிப்பட்ட காட்சியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஏன் லிப்லாக் சீனாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ரொம்ப ஈஸியாக நடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சீனாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு ரொம்ப சரளமாக அந்த சீனுக்கு ஓகே சொல்லிட்டு போயிடுறாங்களாம். சூப்பராக நடிக்க ஆரம்பிச்சிடறாங்களாம். சமீபத்தில் இவங்களுடைய ரெண்டு படம் வெளியே வந்துச்சுங்க. ரெண்டுமே வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியில் தான் இருக்கு. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இதுக்கப்புறமா வரப்போகிற படத்தில் இன்னும் கவர்ச்சி அதிகமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். அதனால தான் வந்துட்டு இப்போ கூட அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மறுபடியும் குளிக்கிற வீடியோஸ்லாம் வந்துட்டு வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பல பேர் வந்துட்டு எதுக்குமா இந்த சின்ன வயசுல இவ்வளோ கவர்ச்சி அப்படின்னு கேட்டாலும் பல பேர் வந்துட்டு மேடம் இப்பவே இவ்வளோ கவர்ச்சினா நீங்க பெருசானா எங்கேயோ போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி ஜொல்லு விட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம் கமெண்ட் செக்ஷன்ல. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க